திருமலை வெங்கடேச பெருமாள் பத்மாவதியை மணப்பதற்காக குபேரனிடம் ஒரு கோடி பதினான்கு லட்சம் தங்க காசுகள் கடனாகப் பெற்றார். நிபந்தனை கலியூகம் முடியும் வரை வட்டியுடன் அதை திருப்பித் தரும் வரை பூலோகத்தில் இருக்க வேண்டும். இந்த பணத்துக்கு வருஷந்தோறும் வட்டி கட்டுவதாகவும் கலியுக முடிவில் அசலை திருப்பிக் கொடுப்பதாகவும் ஒப்புக்கொண்டு பத்திரம் வேறு எழுதிக் கொடுக்கிறார். இந்த கடன் பத்திரத்தில் சங்கரனும் பிரம்மாவும் சாட்சி கையொப்பம் இடுகின்றனர். இப்படி கடன் வாங்கிய பணத்தில் கல்யாணம் ஜாம் ஜாம் என நடக்கிறது. கடனோ இன்னும் அடைந்தபாடில்லை. இதற்காகவே திருமலைவாசன் இன்னமும் பக்தர்களிடம் காணிக்கைகளை பிரார்த்தனை மூலம் வாங்கிக் கொண்டு இருக்கிறார் என்கிறார்கள். இதனாலேயே வட்டி காசு பெருமாள் என்ற பெயரையும் வாங்கிவிட்டார். இதனால் மூன்று உண்மைகள் வெளிப்படுகின்றன. ஒன்று, கடவுள் கூட மனிதர்களின் கர்ம விதிகளுக்கு உட்பட வேண்டும். இரண்டு, பக்தர்களுக்காக இறைவன் எதையும் செய்வார். மூன்றாவது, கலியூகம் முழுவதும் பூமியிலிருந்து பக்தர்களை காக்கிறார். பெருமாள் இன்னும் அந்த கடனின் வட்டியை மட்டுமே கட்டிக் கொண்டிருக்கிறார். பக்தர்கள் காணிக்கையால் அதை அடைப்பார்கள் என்பதும் கலியூகம் முடியும்போதுதான் அந்த கடன் அடையும் என்பதும் நம்பிக்கை. அதுவரை பெருமாள் ஏழுமலையானாக இருந்து மக்களை காக்கிறார். கலியூகம் முடிவில் கல்கி அவதாரத்திற்கு பிறகே வைகுண்டத்திற்கு திரும்புவார் என கூறப்படுகிறது. மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.